ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகா அரைச்சி இப்போ தாளிச்சுட்ருக்கோங்க. தாளிச்சுட்டு வெந்துட்டுருக்கு. எப்படி மிளகா அரைக்கணுன்னா, நீங்கள் வந்து க தேவையான பொருள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து சீரகம், மிளகு, தக்காளி, வெங்காயம்.
தேவையான
தேவையான அளவு வெங்காயங்க.
கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு
தக்காளி நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கணும். சீரகம், மிளகு, கடலப்பருப்புங்க எல்லாம் வணக்கி விட்டுங்க. பூண்டு, கொஞ்சம் பூண்டு வேணும்னா பூண்டு நீங்கள் சேர்த்திக்கலாம். எல்லாம் வணக்கி விட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி இப்போ தாளிச்சு விட்ருக்குறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுங்க பாருங்கள், வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா பொரித்து பாருங்கள், இந்த அளவுக்கு சுருங்கி வரணுங்க.
எண்ணெயில் பொரிச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்து
வெண்டைக்காய் நல்லா ஃபுல்லாக வெண்ணெய் எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகணும். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்குதுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு இதையும் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோங்க. இதையும் வந்து நம்ம கரைச்சி உள்ளே ஊற்றணும். அதுக்கப்புறம் இந்த பாருங்க, என்ன கொதிச்சதுக்கப்புறம் வெண்டைக்காய் போடணுங்க. நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போகணுங்க.
குழம்பு இறக்கி வைக்கும்போது வெண்டைக்காய் போடணும்.
குழம்பு இறக்கி வைக்கும்போது தான் வெண்டைக்காய் உள்ளே போட்டு நீங்கள் அப்புறம் இது பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணணுங்க.
போடணும்.
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் புளி குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.